உலகத்திலே நீ மட்டும் தான் காலையில் நாலு மணிக்கு வேலைக்கு போகிற மாதிரி எப்போ பார்த்தாலும் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஒரு பிரியாணி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னா அதில் என்னென்னலாம் சேலஞ்ச் இருக்குங்கிறது ட்ரைனிங் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான். பாருங்கள், நான் மூணு ஐம்பது நாலு மணிக்கெலாம் கிளம்பி போயிட்டேன். நான் மட்டும் போய் என்ன பண்ணுறது? கட்டிங் மாஸ்டர் வரணும், அதுக்கப்புறம் அசிஸ்டண்ட் வரணும், பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு ரெண்டு அக்காங்க வரணும். அவங்களுக்கு எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சுட்டு காலைல அந்த நேரத்துக்கு போய் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு வரணும். கட்டிங் மாஸ்டர் எந்திரிக்கலாம், அவர் போய் எழுப்பி விடணும். அந்த அக்காங்களுக்கு ஆட்டோ கிடைக்கலன்னா அவங்கள போய் அழைச்சிட்டு வரணும். இத்தனை பேரையும் அழைச்சிட்டு வந்து கடையில் அசம்பிள் பண்ணாதான் நம்ம ஒரு அஞ்சு மணிக்கு வேலை ஆரம்பித்தா கூட ஆறு ஆறரைக்கெல்லாம் மசாலாலாம் வதக்கி வச்சா கோழி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அறுபத்தஞ்சு கிலோக்கு பிரியாணி மசாலா ஒன்றா வதக்கிட்டேன். இப்போ வந்து பதினஞ்சு பதினஞ்சு கிலோவாக பிரிக்கிறோம்னா ஒரு கிலோக்கு ஒரு கிலோ மசாலான்னு கணக்கு பண்ணி எடுத்து வச்சிருவேன். நீங்கள் பண்ணும்போது என்ன பண்ணுங்க, ஓவரால் வெயிட் செக் பண்ணிவிட்டு ஒரு கிலோக்கு எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ கறியெல்லாம் வந்துருச்சு. இதை ஃப்ரெஷ்ஷாக கழுவி இப்போ நம்ம ஆட் பண்ணிடுறோம். பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. எட்டு எட்டரைக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் பிரியாணி இறங்கிருச்சுங்க. பத்தரைக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா பிரியாணி போட்டு முடிச்சிட்டோம். ஏன்னா நமக்கு ஒரு மணி வரையும் தான் டைம் இருக்குது. ஒரு ஒன்றரை ரெண்டு மணி ஆயிடுச்சுன்னா இந்த கடையில் பிரியாணி இருக்காதுன்னு நிறைய பேர் வரமாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒன்று ஒன்றரைக்குள்ளே நான் முடிச்சிருவேன். முடிச்சுட்டு இன்றைக்கி எக்ஸ்ட்ரா சம்பளம்லாம் வாங்கிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பிட்டேன். ஓனரும் கிளம்பி வந்துட்டார். கடை நான் தான் திறந்தேன், நானே மூடிட்டு வந்துட்டேன். ஏன்னா ஒரு மணிக்கெலாம் மதியம் பிரியாணியும் முடிஞ்சிருச்சுங்க. பைக்கு பஞ்சர் ஆயிடுச்சு. கடைசியாக ஓனர் தான் கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு போனார். சந்தோஷமாக ஏசி காரில் வந்து வீட்டில் இறங்கியாச்சுங்க. நன்றிங்க. அடுத்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம். பாய்.